இன்ஃபர்மேஷன் தமிழ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று டைப்ரைட்டிங் எக்ஸாம் நடைபெறுகிறது. ஸோ அந்த டைப்ரைட்டிங் எக்ஸாமுக்கு பேட்ச் வைஸு என்ன டைமு அப்படின்றத டீட்டெயிலாக இப்போ நம்ம பார்த்துடலாம். ஸோ சனிக்கிழமை 24/2/2024. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் ஃபஸ்ட் பேட்ச் வந்து 8:30 மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 8:30லேருந்து 9:15 வரை வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பேப்பர் வந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 9:30 முதல் 9:40 வரை அந்த 10 நிமிடம் வந்து ஃபஸ்ட்டு பேப்பர் வந்து நடக்கும். ஸோ அதுக்கடுத்து செகண்ட் பேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10:20 முதல் 11:05 வரை வந்து பார்த்திங்கன்னா junior second batch second paper வந்து நடக்கும். அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 11:20 டு 11:30 வரைக்கும் பார்த்திங்கன்னா செகண்ட் பேட்சில் ஃபஸ்ட்டு பேப்பர் வந்து நடக்கும். அதுக்கு அடுத்து வந்து தேர்ட் பேட்ச் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12:10 டு 12:55 வரை தேர்ட் பேட்சோட செகண்ட் பேப்பர் வந்து நடக்கும். அதனைத் தொடர்ந்து 1:10 முதல் 1:20 வரை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் பேப்பர் வந்து நடக்கும். ஸோ அதனை தொடர்ந்து ஜூனியர் வந்து சண்டே தான் வந்து நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீனியர் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ சீனியர் ஃபஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா 2 மணி முதல் 3 மணி வரை வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பேப்பர் வந்து நடக்கும். அதனைத் தொடர்ந்து 3:15 முதல் 3:25 வரை வந்து பார்த்திங்கன்னா சீனியரோட ஃபஸ்ட் பேப்பர் வந்து நடக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 4:05 முதல் 5:05 வரை வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பேட்சோட செகண்ட் பேப்பர், அதாவது சீனியருக்கு நடக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 5:20 முதல் 5:30 வரை வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பேட்சோட ஃபஸ்ட் பேப்பர் வந்து நடக்கும். ஸோ இன்று காலை வந்து பார்த்திங்கன்னா 8:30 மணிக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகி 5:30க்கு தான் எக்ஸாம் வந்து நிறைவடையும். ஸோ மாணவர்கள் எந்தெந்த பேட்சோ அந்த பேட்சுக்கு கண்டிப்பாக 1 ஹவருக்கு முன்னாடி வந்து சென்டர் வந்து ரீச் பண்ணிவிடுங்க. ஸோ எக்ஸாம்ஸ்லாம் வந்து பதட்டம் இல்லாமல் எழுதுறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து முன்னாடி போயிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து இருக்கும். ஸோ அங்கே என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் சொல்கிறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். ஸோ மறக்காமல் உங்களுடைய ஹால் டிக்கெட் எடுத்து போயிடுங்க. ஒரு pen, scale, pencil, rubber, eraser, அதான் உங்களுக்கு தேவையானதை எடுத்து நீங்கள் போயிடணும். ஸோ ஃபோன்லாம் வந்து not allowed. So exam வந்து பார்த்திங்கன்னா கேமரா மூலயமா தான் உங்களுக்கு வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பதட்டம் இல்லாமல் எக்ஸாம் வந்து எழுதுங்க. ஸோ எக்ஸாம் வந்து ஸ்மூத்தாக நடக்கும். ஸோ விசில் வந்து கொடுப்பாங்க எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணால், அதே மாதிரி விசில் மறுபடியும் அடிப்பாங்க. எக்ஸாம் வந்து அந்த பேப்பர் வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா ஸ்டாப் வந்து பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த மெத்தடில் தான் எக்ஸாம் வந்து நடக்கும். ஸோ நாளைக்கு பேட்ச் என்ன என்ன டீட்டெயிலு, உங்களுக்கு வேறு எதனா எக்ஸ்ட்ரா அப்டேட்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கீழே கமெண்ட்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.